இந்த கெண்டை சதை வலி இருக்கே, நைட்டு அசந்து தூங்கும் போது சடனா நரம்பெல்லாம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே சதையெல்லாம் முறுக்கிற முறுக்கு வந்து நம்ம எப்படி பிடிக்கிறது, எப்படி இந்த வலியை போக வைக்கிறதுன்னே தெரியாம கஷ்டப்படுவோம். உடனே தைலம் பாட்டில் எங்க இருக்குன்னு எடுத்து தைலத்தை தேய்ச்சிக்குவோம், பிடிச்சி விட சொல்லுவோம் பக்கத்துல இருக்கவங்கள. அதுக்கப்புறம் நம்மளே பிடிச்சி இழுத்து பார்ப்போம், என்னென்னவோ பண்ணி பார்ப்போம். எதுக்குமே இந்த வலி உங்களுக்கு சரியாகாம போயிருக்கலாம். ஏன் உங்களுக்கு இந்த கெண்டை சதை இந்த மாதிரி பிடிச்சி இழுக்குது? இன்னும் ஒரு சிலருக்கு கெண்டை சதையில வலியும் டைட்டா இந்த இடம் பிடிச்ச மாதிரியே இருக்கும். எப்பவுமே வலி இருக்குங்க, கொஞ்ச நேரம் நிக்க முடியல, நடக்க முடியல, கெண்டை சதை வலியாவே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வலியை எப்படி நம்ம போக வைக்கலாம் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கெண்டை சதை வலியும் இரவுல தூங்கும்போது கால் பிடிச்சி இழுக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி இழுக்கிறதும் இந்த வயசுக்காரங்களுக்கு தான் வரும் அப்படின்னு கிடையாது. எல்லா வயசுக்காரங்களுக்கும் வயது வரம்பே இல்லாம வரும். அடுத்த விஷயம், இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த வலி வர்றதுக்கான காரணத்தை சொல்லிடுறேன். நம்ம அதிக தூரம் நடக்கிறதோ, இல்லை அதிக தூரம் ரன்னிங் ஆக்டிவிட்டிஸ் பண்றதோ, இல்லை திடீர்னு நீங்க இத்தனை நாள் நடந்திருக்க மாட்டீங்க, திடீர்னு எங்கேயாவது அதிக தூரம் நடக்கிறீங்க, இந்த மாதிரி எக்ஸசிவா பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும்போது, அதுவும் நடக்கிற சம்மந்தப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்போது, இல்லை நிற்கிற சம்மந்தப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்போது உங்களுக்கு இந்த காஃப் மசில் ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு, டயர்ட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அதையும் தாண்டி அந்த மசில் ரொம்ப வீக்கா இருக்கு, பலவீனமா இருக்கு அப்படின்னாலுமே கொஞ்சம் தூரம் நடந்தா கூட நமக்கு கெண்டை சதை வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு அடுத்தது ஏன் நமக்கு இரவுல சுண்டி இழுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ரெண்டு டைம்ல இழுக்கும். ஒன்று வெயில் காலத்துல அதிகமா இழுக்கும், அப்புறம் குளிர் காலத்துல அதிகமா இழுக்கும். ஏன் வெயில் காலத்துல இழுக்குதுன்னா டீஹைட்ரேஷன், நம்ம தேவையான அளவு தண்ணீர் குடிக்க மாட்டோம். அதே மாதிரி எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் நம்ம உடம்புல இருக்கு. தேவையான எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம உட்கொள்ளலனாலும், அதாவது எலக்ட்ரோலைட்ஸ்னா sodium, potassium, calcium, magnesium, phosphate, இந்த மாதிரியான எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம தினமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட தசைகள் ஆரோக்கியமா இருக்கும். அது அடிக்கடி இந்த மாதிரி கிராம்ப் ஆகாது, அதாவது புளிச்சு இழுக்காது. அடுத்தது குளிர்காலத்துல ஏன் நமக்கு இழுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல கதை கொஞ்சம் டிஃப்ரெண்டான கதை. அதாவது கிளைமேட் சில்லுன்னு இருக்கும்போது நம்ம கால்களுக்கு செல்லக்கூடிய நரம்புகள் தன்னிச்சையாவே பர்டிகுலர் தசைகளை வந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கே தெரியாம அங்க இருக்கக்கூடிய நரம்புகள் அந்த தசைகளை இயக்கி கிராம்ப் ஆக வச்சிரும். அதனாலதான் நிறைய பேருக்கு தண்ணியில நனைஞ்சிக்கிட்டு வந்தா கூட நம்ம கால்கள் வந்து பிடிச்சி இழுக்கிற அந்த உணர்வு வரும். குரக்கல் இழுக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது தண்ணியில அதிகமா காலை நனைச்சிக்கிட்டே இருந்தோம்னா குரக்கல் இழுக்க ஆரம்பிச்சிரும். ஸ்விம்மிங் பண்ணோம்னா குரக்கல் இழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி கட்டத்துல வர்றதுக்கு இந்த மாதிரி இந்த சில்னஸ் ஒரு காரணமா இருக்க வாய்ப்புகள் அதிகம். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஒரு காமனான பிரச்சனைகள். இப்போ நான் சொல்ல போறது கொஞ்சம் பர்டிகுலரான பிரச்சனை. அதாவது ஒரு சிலருக்கு வாஸ்குலர் ப்ராப்ளம், அதாவது அந்த ரத்த குழாய்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அதை தாண்டி மற்ற பிரச்சனைகள், kidney disease, heart disease, lung disease, இந்த மாதிரி வேற ஏதாவது நோய்கள் இருந்தால் கூட நமக்கு இந்த கெண்டை சதையில வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்க உங்களுக்கு வேற ஏதாவது நோய் இருக்குன்னா அது கூட ரிலேட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி ஏதாவது மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா அதனால கூட கால்கள் வீங்கி அந்த இறுக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. ஏன் நமக்கு இந்த நரம்புகள் இழுக்குது, கெண்டை சதை வலி ஏற்படுது அப்படின்றத நான் சொன்ன வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அதுக்கான பயிற்சிகள் என்ன, எப்படி நம்ம கெண்டை சதை வலியை ஈஸியாக குறைக்கலாம் வீட்லயே அப்படின்றத இப்போ நான் சொல்ல போறேன். இந்த கெண்டை சதை வலியை போக வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்து அந்த தசைகளை ஃபர்ஸ்ட் லூஸ் பண்ணுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் அதிக நேரம் நிற்கிறவங்க இல்லை நடக்கிறவங்க ரன்னிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு ரெஸ்ட் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரெஸ்ட் கொடுத்து hot pack or ice pack கூட ஒரு சிலருக்கு ஒர்க் ஆகும். ஸோ உங்களுக்கு ஹாட் பேக்கில் எந்த பலனும் கிடைக்கலன்னா ஐஸ் பேக் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதை ஸ்ட்ரெச் பண்ணணும். எப்படி ஸ்ட்ரெச் பண்ணலாம் அப்படின்றத இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம காஃப் மசில் ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற மெத்தட் வந்து எல்லா ஏஜ் குரூப்காரங்களுமே பண்ணுற மாதிரி தான் சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு நிறைய விதத்தில் வந்து நம்ம காஃப் மசில் ஸ்ட்ரெச் பண்ணலாம். பட் இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மாதிரி பாதத்தோட அந்த நுனியில வந்து டவல் ஒன்று போட்டுக்கோங்க. டவல் போட்டுட்டு படுத்துக்கோங்க. படுத்துட்டு அப்படியே மேலே இழுத்தா போதும், காஃப் மசில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகி லூஸ் ஆகிடும். நிறைய பேருக்கு தூக்கத்தில் அடிக்கடி இந்த மாதிரி கெண்டை சதை பிடிச்சி இழுக்குது அப்படின்னா இந்த ஸ்ட்ரெச்சை பண்ணிட்டு தூங்குங்க, உங்களுக்கு தூக்கத்தில் டிஸ்டர்பன்சஸ் இருக்காது. இந்த மாதிரி பண்ணி பதினஞ்சுலேருந்து இருபது செகண்ட் அப்படியே பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கெண்டை சதை நல்லா லூஸ் ஆகிடும், ஸ்ட்ரெச் ஆகிடும் மசில் வந்து. நம்ம ரெண்டு காலுக்குமே கூட இதை பண்ணிக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது செகண்ட் ரெண்டு காலுக்கும் கெண்டை சதையை வந்து நீங்கள் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது தொடையில கூட ஒரு சிலருக்கு வந்து அந்த பிடிப்பு வரும். ஸோ அது கூட குறையிறதுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் பொசிஷனில் ஸ்ட்ரெச் பண்ணுறது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதே மாதிரி ஸ்ட்ரெச்சை வந்து நம்ம இந்த மாதிரி சேர் மேலே கால் வச்சுமே பாதத்தை இப்படி மேலே தூக்குனீங்கன்னா கெண்டை சதை ஸ்ட்ரெச் ஆகும். பாதம் இப்படி கீழே இருக்கிறத மேலே தூக்கணும், அவ்வளோதான். தூக்கிட்டு பதினஞ்சுலேருந்து இருபது செகண்ட் அப்படியே பிடிங்க, நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடும். அதே மாதிரி இப்படி ஸ்ட்ரெச் ஆகுறது தொடையும் சேர்ந்து ஸ்ட்ரெச் ஆகுறதுனால இதுலேயுமே உங்களுக்கு தொடையில பிடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி ரெண்டு காலுக்குமே பதினஞ்சு செகண்ட் இதே மாதிரி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காஃப் மசில் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகிடும். ஸோ அடுத்தது இப்போ இந்த கெண்டை சதையை வந்து உட்காந்துக்கிட்டே நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம். எப்படின்னா இப்படி உட்காந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு குதிக்காலை இப்படி தூக்கி இறக்கணுங்க. ரெண்டு காலையுமே கூட ஒரே டைமில் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களோட சாய்ஸ் தான். இல்லை ஒரு ஒரு காலாக பண்ணாலும் ஓகே தான். ஸோ இந்த மாதிரி பத்து முறை இப்படி தூக்கி தூக்கி இறக்கிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது முன்னாடி இருக்கக்கூடிய பாதத்தை இப்படி மேலே தூக்கி தூக்கி பத்து முறை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இதே மாதிரி உட்காந்துக்கிட்டு உங்களோட ரெண்டு கையையும் கோத்து முட்டி மேலே வச்சு அழுத்தி பிடிச்சிக்கிட்டு கெண்டை சதையை தூக்கணும். இந்த தூக்க தூக்கும்போது கீழே அழுத்தணுங்க. நம்ம கையால் கையால் அழுத்தி தூக்குனீங்கன்னா இந்த கெண்டை சதைக்கு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போகும். அப்போ இன்னும் கூட நல்லாவே வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி கெண்டை சதையை தூக்குங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே அழுத்தி அழுத்தி பிடிச்சி பத்து முறை கெண்டை சதையை தூக்கி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கெண்டை சதையை பொறுத்த வரைக்கும் கேஸ்ட்ரோனிமியஸ் அண்ட் சோலியஸ்னு ரெண்டு மசில்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மசிலில் கேஸ்ட்ரோனிமியஸ் தான் நமக்கு வெளியில் பெருசாக இருக்கிறது, சோலியஸ் வந்து உள்ள டீப் மசிலாக இருக்கும். ஸோ அதை வந்து உட்காந்து பண்ணும்போது சோலியஸ் ஆக்டிவேட் ஆகும். இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இப்படி குதிக்காலை ரைஸ் பண்ணும்போது நம்மளோட கேஸ்ட்ரோனிமியஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து பத்து முறை குதிக்காலை தூக்கி தூக்கி இறக்கணும். இது ஈஸியாக இருக்குன்னா இன்னொரு டென் கவுண்ட்ஸ் கூட ஒரு twenty to forty seconds gap விட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸசைஸ் ஈஸியாக இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் டஃப்பாக இருந்தால் கூட நான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஒரு காலை தூக்கிக்கோங்க. இந்த மாதிரி வால் ஒன்று பிடிச்சிட்டு மேலே காலை ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுங்க.
ஸோ இந்த மாதிரி பத்து முறை ரெண்டு காலுக்குமே நீங்கள் குதிக்காலை தூக்கி தூக்கி விட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அடுத்தது நம்ம வீட்டில் இருக்க படிக்கட்டுலையுமே இதே மாதிரி ரெண்டு குதிக்காலையும் பின்னாடி நல்லா கீழே போகிற அளவுக்கு வச்சு இப்படியே நின்னீங்கன்னா காஃப் மசில் ஸ்ட்ரெச் ஆகும். இப்படியே twenty to forty seconds just குதிகாலை கீழே அழுத்தி நிற்கலாம். ஸோ இது ஒரு மெத்தடு நம்ம காஃப் மசில் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு. அது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே இதை நம்ம ஸ்ட்ரென்த்னிங் எக்ஸசைஸாகவும் பண்ணலாம். இப்படி நல்லா அழுத்தி நிற்கிறத வந்து மேலே ரைஸ் பண்ணி திருப்ப கீழே அழுத்தணும். ஒன் டூ த்ரீ இது மாதிரி டென் கவுண்ட்ஸ் இந்த ஒரு எக்ஸசைஸை நீங்கள் பண்ணிக்கணும். ஈஸியாக இருந்தால் பத்து முறை பத்து முறை ரெண்டு செட்டு கூட நீங்கள் பண்ணலாம். நம்ம என்னதான் கெண்டை சதையை வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாலும் முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய டார்சிஃப்ளெக்சார்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கணுக்காலோட முன்பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து ஸ்ட்ரென்த்தாக இல்லை அப்படின்னா பின்னாடி இருக்க மசில் டைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலையுமே நமக்கு கெண்டை சதை வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம எப்படி நம்ம பின்பக்கத்தை ஸ்ட்ரென்த் ஆக்குறோமோ அதே மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய தசைகளை ஸ்ட்ரென்த் ஆக்குறதுக்கு இந்த மாதிரி வாலில் நல்லா சாஞ்சு நின்றுட்டு இப்படி ரெண்டு பாதத்தையும் மேலே தூக்கி தூக்கி இறக்குங்க. இந்த மாதிரி பத்து முறை பாதத்தை தூக்கி தூக்கி இறக்குனீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகிடும் உங்கள் கெண்டை சதைக்கு முன்னாடி இருக்கிறது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு இப்படி ரெண்டு காலையும் ஒரே நேரத்தில் தூக்குறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு காலாக நீங்கள் ரைஸ் பண்ணி டவுன் பண்ணலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ரெண்டு காலையும் ஒரே டைமில் பண்ணுறதை விட. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு காலாக பத்து பத்து முறை பண்ணாலும் சரி, இல்லை ரெண்டு காலாக ஒரே டைமில் ரைஸ் பண்ணி பத்து பத்து முறை பண்ணாலும் சரி. ஸோ இது ஈஸியாக இருந்தால் ரெண்டு செட்டாக பத்து முறை பண்ணிவிட்டு ரெஸ்ட்டு, திரும்ப பத்து முறை, அது மாதிரி ரெண்டு செட்டாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா உடற்பயிற்சிகளும் முடிஞ்சது. ஸோ இந்த பயிற்சிகளை பண்ணி நரம்பு சுண்டி இருக்கிறதுல இருந்தும் கெண்டை சதை வலியில இருந்தும் விடுபடுங்க. அது கூடவே நம்ம உணவு முறையும் எல்லா ஊட்டச்சத்துக்களும் நமக்கு கிடைக்கிற மாதிரி அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கெண்டை சதை வலியெல்லாம் அடிக்கடி வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா நம்ம தேவையான அளவு தண்ணீர் குடிக்கலனாலோ இல்லை தேவையான வைட்டமின்கள் நம்ம உடம்புல குறைவா இருந்தாலோ இந்த கெண்டை சதை வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் ஆகாம பாத்துக்கிறதுக்குமே நீங்க நிறைய பழங்கள், அது ரிலேட்டடான இந்த எலக்ட்ரோலைட்ஸ் நான் முன்னாடியே சொன்னேன், அந்த எலக்ட்ரோலைட்ஸ் நிறைந்த உணவுகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கெண்டை சதை வலி பெருமளவு வராம தவிர்க்க முடியும். இந்த வீடியோல சொல்லியிருக்க எல்லா தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த கால் முழுக்க வீங்கி இருக்கு, காலை தொங்க போட்டு உட்காந்தா வீங்குது அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து அதுல இருக்கக்கூடிய பயிற்சிகளை பண்ணி பயன்பெறுங்க. Thank you.